How can you distinguish a false prophet?
ஒரு கள்ள தீர்க்கதரிசியை எப்படி நீங்கள் அடையாளம் கண்டுகொள்ள முடியும்?
If you read the New Testament, the first time the word false prophets comes is in Matthew seven fifteen.
புதிய ஏற்பாட்டை நீங்கள் வாசித்தீர்களானால் கள்ள தீர்க்கதரிசி என்றதன அந்த வார்த்தை முதல் முதல் பயன்படுத்தப்படக்கூடிய இடம் மத்தேயு ஏழு பதினைந்திலே வாசிக்கிறோம்.
In the Old Testament, you read about many false prophets.
பழைய ஏற்பாட்டிலே பல கள்ள தீர்க்கதரிசிகளை குறித்து நாம் வாசிக்கிறோம்.
And later on in the New Testament also you read about false prophets.
அதற்கு பிறகு புதிய ஏற்பாட்டிலையும் கூட நாம் கள்ள தீர்க்கதரிசிகளை குறித்து வாசிக்கிறோம்.
But it's good to see when is the first time that Jesus spoke about false prophets.
கள்ள தீர்க்கதரிசிகளை குறித்து முதல் முறை இயேசு எப்படி எப்பொழுது பேசியிருக்கிறார் என்பதை தியானிப்பது நல்லது.
And that is at the end of this Sermon on the Mount, which is in Matthew five, six, and seven.
மத்தேயு ஐந்து ஆறு ஏழு அதிகாரங்களிலே காணப்படுகிற அந்த மலை பிரசங்கத்தின் முடிவிலே இயேசு கள்ள தீர்க்கதரிசிகளை குறித்து சொல்லுகிறார்.
So, whenever you read something in a big sermon, you must see, see it being connected to that sermon.
எப்பொழுதெல்லாம் நீங்கள் ஒரு பெரிய பிரசங்கத்தை இது போன்று வாசிக்கிறீர்களோ அதில் உள்ளதான கடைசி காரியத்தை மற்றவைகளோடு கூட ஒப்பிட்டு பார்ப்பது நல்லது.
Mat- Matthew chapter five, chapter six, chapter seven is one message.
மத்தேயு ஐந்து ஆறு ஏழு இவை மூன்றுமே ஒரே செய்தி.
That is one of the longest messages of Jesus in the Bible.
வேதத்திலே காணப்படக்கூடிய இயேசுனுடைய நீண்ட பிரசங்கம் என்று ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் இதுதான்.
Another long message like that is at the Last Supper in John chapter fourteen, fifteen, and sixteen.
கடைசி அந்த ராப்பந்தியிலே கொடுக்கப்பட்டதான செய்தி, அதுவும் நீண்ட ஒரு பிரசங்கம். அது யோவான் பதினான்கு பதினைந்து பதினாறு.
Those we must read together.
இவைகளெல்லாம் ஒன்றாக சேர்த்து நீங்கள் வாசிப்பது நல்லது.
And in John seventeen is a prayer at the end of that long passage.
அந்த நீண்ட பிரசங்கத்தினுடைய முடிவாக அவர் ஒரு ஜெபத்தை செய்கிறார். அதுதான் யோவான் பதினேழாம் அதிகாரம்.
So, when we look at Matthew five, six, and seven,
ஆகவே மத்தேயு ஐந்து ஆறு ஏழு அதிகாரங்களை நாம் பார்க்கும் பொழுது
this is something similar to the Ten Commandments given in the Old Testament.
பழைய ஏற்பாட்டிலே கொடுக்கப்பட்ட பத்து கற்பனைகளுக்கு ஒப்பாக இது இருக்கிறது.
See, before Moses, there were no standards among the Jewish people.
மோசேயின் காலத்துக்கு முன்பதாக யூத மக்களுக்குள்ளாக எந்த ஒரு தரமும் இருக்கவில்லை.
But with Moses came the law and Ten Commandments.
ஆனால் மோசேயோடு கூட பிர-, நியாயப்பிரமாணமும் பத்து கற்பனைகளும் வந்தது.
And God said, now you are a nation, you are my people, this must be your standard.
நீங்கள் இப்போ-, இப்பொழுது ஒரு ஜாதியாக இருக்கிறீர்கள், நீங்கள் என்னுடைய ஜனமாக இருக்கிறீர்கள். இந்த கற்பனைகள் தான் உங்களுக்கு ஒரு தரமாக நிர்ணயிக்கப்படுகிறது.
Out in the world, they have so many other standards.
உலகத்திலே வெளியே பார்க்கும் பொழுது மற்ற எவ்வளவோ தரங்களை அவர் நிர்ணயித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
They, that's what God said to the Israel.
இதைத்தான் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னார்.
They commit adultery, they worship idols, they do so many things.
அவர்கள் விபச்சாரம் செய்தார்கள், விக்கிரகத்தை வணங்கினார்கள், விக்கிரகத்தை வணங்கினார்கள், இன்னும் பல காரியங்களை செய்தார்கள்.
But in your midst, it must be different.
ஆனால் உங்கள் மத்தியிலே வித்தியாசமாக இருக்க வேண்டும்.
You must not worship idols.
விக்கிரகங்களை நீங்கள் வணங்கக்கூடாது.
You must keep the Sabbath day holy.
ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க கடவீர்கள்.
You must honor your father and mother.
உங்கள் தகப்பனையும் தாயும் கனம் பண்ண வேண்டும்.
You must not murder, must not commit adultery.
கொலை செய்யக்கூடாது, விபசாரம் செய்யக்கூடாது,
You must not steal.
களவு செய்யக்கூடாது,
You must not even desire your neighbor's wife.
அயலகத்தானுடைய மனைவியை இச்சிக்கவும் கூடாது.
Those are the Ten Commandments.
இவைகள் தான் அந்த பத்து கற்பனைகள்.
And as Israel kept those commandments, they became higher than all the other nations morally.
ஆகவே இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த கற்பனைகளை கைக்கொள்ள கைக்கொள்ள ஒழுக்க ரீதியிலே மற்ற ஜனங்களை காட்டிலும் அவர்கள் முன்னேற்றம் அடைந்திருந்தார்கள்.
Then Jesus came,
அதற்கு பிறகு இயேசு வந்தார்.
and Jesus abolished the old covenant
இயேசு பழைய அந்த உடன்படிக்கையை அவர் நிராகரித்தார்.
and said, now I'm making a new covenant.
இப்பொழுது நான் ஒரு புது உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன் என்று சொல்லுகிறார்.
So if the standard of the world was down here,
ஆக உலகத்தினுடைய நிலவரம் இந்த நிலையில் இருக்கிறது தரம் என்று சொன்னால்,
Israel with the Ten Commandments was above that.
கத்-, பத்து கற்பனைகளை பெற்ற இஸ்ரவேல் நாட்டினுடைய தரம் அதற்கு மேலாக இப்படி இருக்கிறது என்று சொன்னால்,
And Jesus came and established the church with a higher standard than all that.
இயேசு வந்த பிறகு அவருடைய சபையினுடைய தரமானது மற்ற எல்லா தரங்களை காட்டிலும் மேலானதாக இருக்கிறது.
And that is what he taught in Matthew five, six, and seven.
இதைத்தான் அவர் மத்தேயு ஐந்து ஆறு ஏழு அதிகாரங்களிலே போதித்தார்.
And that is why in Matthew five, six, and seven, he said things like this.
ஆகவே தான் மத்தேயு ஐந்து ஆறு ஏழு அதிகாரங்களிலே இது போன்ற காரியங்களை அவர் சொல்லுகிறார்.
Verse Matthew five twenty-one,
மத்தேயு ஐந்து இருபத்தி ஒன்றிலே வாசி-, வாசிக்கிறோம்.
that in the old covenant the law was you shall not commit murder.
கொலை செய்யாதிருப்பாயாக என்பது பழைய உடன்படிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கிறது, பூர்வத்தாருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
But I say to you, verse twenty-two, you shouldn't get angry.
மத்தேயு ஐந்து இருபத்தி ரெண்டிலே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் கோபப்படவும் கூடாது.
See, Old Testament standard was don't murder, New Testament standard is don't get angry.
பழைய உடன் ஏற்பாட்டு காலத்தில் உள்ள தரமானது கொலை செய்யாதிருப்பாயாக, புதிய ஏற்பாட்டு புதிய உடன்படிக்கையினுடைய தரமானது கோபப்படாதிருப்பாயாக.
And don't call your brother bad names.
உன்னுடைய சகோதரனை கெட்ட பெயர்களை வைத்து அழைக்க வேண்டாம்.
In the Old Testament, the standard was, verse twenty-seven, don't commit adultery.
பழைய ஏற்பாட்டினுடைய தரம் விபசாரம் செய்யாதிருப்பாயாக.
But I say to you, don't even lust with, in your heart after a woman, verse twenty-eight.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இருபத்தி எட்டாம் வசனத்திலே, ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்திலே அவளோடு விபசாரம் செய்தாயிற்று.
In the Old Testament, it said, verse thirty-one, if you divorce your wife, make sure you give her a certificate.
முப்பத்தி ஓராம் வசனத்திலே பார்க்கிறோம், மனைவியை தள்ளிவிடும் பொழுது தள்ளுதற் சீற்று அதையும் கொடுக்க கடவன்.
But I say to you, if you, you must not divorce at all.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் வ-, விவாகரத்தை செய்யக்கூடாது, தள்ளிவிடுதலே கூடாது.
Again, verse thirty-three,
மீண்டும் முப்பத்தி மூன்றாம் வசனத்திலே பார்க்கிறோம்,
in the Old Testament they said, you should not make false vows.
பழைய ஏற்பாட்டு பழைய உடன்படிக்கையிலே பொய் ஆணை இடக்கூடாது என்று பார்க்கிறோம்.
That means you should not swear and then tell a lie.
ஆணையிட்டு விட்டு அதற்கு பிறகு பொய் சொல்லக்கூடாது.
But I say to you, you, you must always speak the truth, verse thirty-seven.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், முப்பத்தி ஏழாம் வசனத்தில் எப்பொழுதுமே உள்ளதை உண்மையாகவே பேச வேண்டும்.
It's not only when you put your hand on the Bible, even when all the time you must speak the truth.
கையை வேதத்தின் மேல் வைத்து சத்தியம் பண்ணும் பொழுது மட்டும் உண்மை பேசுவது என்பதல்ல, எப்பொழுதுமே உண்மைதான் பேச வேண்டும்.
And in the Old Testament it said in verse thirty-eight that you must an eye for an eye and a tooth for a tooth,
கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று உரைக்கப்பட்டதை பழைய ஏற்பாட்டிலே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள்.
and that you must love your neighbor, verse forty-three, and hate your enemy.
மா-, நாற்பத்தி மூன்றாம் வசனத்தில் உனக்கு அடுத்தவனை சிநேகித்து உன் சத்துருவை பகைப்பாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
But, but I say to you, a higher standard, love your enemy also.
ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிற தரம் மேலான தரம், உன்னுடைய சத்துருவையும் நீ நேசிப்பாயாக.
So, do you see how Matthew five is replacing the Ten Commandments
மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் எப்படி பத்து கட்டளைகளுக்கு மாற்றாக கொடுக்கப்படுகிறது என்று பார்த்தீர்களா?
and saying, I am raising the standard above the Ten Commandments?
பத்து கற்பனைகளுடைய நிலவரத்தை காட்டிலும் என்னுடைய தரத்தை இப்பொழுது நான் உயர்த்துகிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார்.
So, when Israel obeyed the Ten Commandments, their standard was higher than the nations.
இஸ்ரவேல் இந்த பத்து கற்பனைகளுக்கு கீழ்ப்படியும் பொழுது மற்ற ஜாதிகளை காட்டிலும் இஸ்ரவேல் ஜனமானது தரத்திலே கொஞ்சம் உயர்ந்தது.
When they disobeyed it, God rejected them.
அவர்கள் கீழ்ப்படியாமல் போகும்பொழுது தேவன் அவர்களை தள்ளிவிட்டார்.
Now today, God, Jesus has raised the standard above even the Ten Commandments
இன்றைக்கு இயேசு கிறிஸ்து பத்து கற்பனைகளை காட்டிலும் தரத்தை அவர் உயர்த்தி இருக்கிறார்.
and said, this is the standard for the church.
இதுதான் சபையினுடைய தர நிர்ணயம்.
Matthew chapter five.
மத்தேயு ஐந்தாம் அதிகாரம்.
Now you ask yourself,
இப்பொழுது உங்களை நீங்கள் கேட்டு பாருங்கள்.
many of you have been Christians for many years,
உங்களிலே அநேகர் பல ஆண்டுகளாக கிறிஸ்தவர்களாக இருந்து வருகிறீர்கள்.
and you've been in other churches also.
மற்ற சபைகளிலும் இருந்திருக்கிறீர்கள்.
You've heard many preachers.
அநேக பிரசங்கியாருடைய பிரசங்கத்தை கேட்டிருக்கிறீர்கள்.
Here in Tuticorin, there are always some type of public meeting with preachers coming and preaching.
அதுவும் விசேஷமாக தூத்துக்குடி பட்டணம் என்று சொன்னால் எப்பொழுதுமே எங்கு பார்த்தாலும் ஒரு கன்வென்ஷன் நடந்து கொண்டிருக்கும், பிரசங்கியார் பிரசங்கித்துக் கொண்டிருப்பார்கள்.
And in all these years in your life that you have heard hundreds of sermons,
இவ்வளவு ஆண்டுகளாக நீங்கள் நூற்றுக்கணக்கான பிரசங்கத்தை கேட்டிருக்கிறீர்களே,
Have you heard people teach you that you must not get angry?
கோபப்படக்கூடாது என்று போதிக்கிறதை பிரசங்கத்திலே கேட்டிருக்கிறீர்களா?
Or that you must not lust with your eyes after a woman?
அல்லது ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்க்கக்கூடாது என்று போதிக்கிறதை கேட்டிருக்கிறீர்களா?
That you must speak the truth?
சத்தியத்தை எப்பொழுதும் பேச வேண்டும்.
That you must love your enemies?
உங்களுடைய சத்துருக்களை நேசிக்க வேண்டும்.
Bless those who curse you?
உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள்.
There are many more things.
இன்னும் அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது.
Like when you give money, verse two, don't let even your left hand know, verse three, what your right hand is doing.
ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே அங்கே பார்க்கிறோம், நீங்கள் தர்மம் செய்யும் பொழுது உன் வலது கை செய்கிறதை உன் இடது கை அறியாதிருக்க கடவது.
That means when you give an offering, even to God,
அதனுடைய பொருள் என்னவென்றால், நீங்கள் தேவனுக்கே ஒரு காணிக்கை கொடுக்கும் பொழுது
nobody must know
யாருமே அதை அறியக்கூடாது.
what you are giving.
நீங்கள் எதை கொடுக்கிறீர்கள் என்பதை யாரும் அறிய, எவ்வளவு கொடுக்கிறீர்கள் என்பதை யாரும் அறியக்கூடாது.
How many churches obey that?
எத்தனை சபைகள் இந்த வசனத்துக்கு கீழ்ப்படுகிறது?
Somebody comes and brings a bag in front of you, offering bag.
உங்களுக்கு முன்பாக காணிக்கை பையை கொண்டு வருகிறார்கள்.
Can you obey that verse when you put money into the bag?
அந்த காணிக்கை பையிலே பணத்தை போடும்பொழுது இந்த வசனத்துக்கு கீழ்ப்படிய முடியுமா?
Everybody who is putting money into an offering bag is disobeying that verse.
இந்த காணிக்கை பையிலே உங்களுக்கு முன்பாக கொண்டு வரப்படும் பொழுது காணிக்கை போடுகிற ஒவ்வொருவரும் இந்த வசனத்துக்கு கீழ்ப்படியாமல் போகிறார்கள்.
Because people around him are seeing.
ஏனென்றால் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் அதை பார்க்கிறார்கள்.
And then in some churches they give you an envelope and say, put your name there.
சில சபைகளிலே உங்களுடைய பெயரை போட்டு கவரை ஒரு கவரில் வேலையை கொடுத்து விடுகிறார்கள்.
What are these churches doing? They are making you disobey the word of God.
இந்த சபைகள் என்ன செய்கிறது என்று சொன்னால், நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போகும்படியாக செய்கிறது.
But have you understood that?
ஆனால் இதை நீங்கள் விளங்கிக் கொண்டீர்களா?
That is why God needed another church
ஆகவே தான் தேவனுக்கு இன்னொரு சபை தேவைப்படுகிறது, தேவைப்பட்டது.
where we teach these things.
இங்கே நாம் இந்த காரியங்களை போதிக்கிறோம்.
So how do we collect money in our church?
ஆகவே நம்முடைய சபைகளிலே எப்படி நாம் பணத்தை வசூல் செய்கிறோம்?
We keep a box.
நாம் ஒரு காணிக்கை பெட்டியை பெட்டியை வைக்கிறோம்.
We say, you put it there. When nobody is watching, you can go and put it.
அவை யாரும் கவனிக்காத பொழுது அந்த காணிக்கை பெட்டியிலே நீங்கள் போடலாம் என்று சொல்கிறோம்.
No. See, we have had a box in Bangalore for nearly forty years. I don't know who puts and who doesn't put.
ஆகவே பெங்களூர் சபையிலே நாற்பது ஆண்டுகளாக அங்கே பெட்டி இருக்கிறது. யார் போடுகிறார்கள் யார் போடுவதில்லை என்று எனக்கு இதுவரை தெரியாது.
And nobody can get any honor for putting because nobody knows who has put it.
யாரும் யார் போட்டார் என்றே தெரியாது இருக்கும் பொழுது போட்டதற்கு எப்படி கனம் கிடைக்கும்?
We have tried to obey this verse.
இந்த வசனத்துக்கு நாம் கீழ்ப்படிய முடியாமல் முயற்சித்திருக்கிறோம்.
And the Bible also says that God loves a cheerful giver.
உற்சாகமாய் கொடுக்கிற இடத்திலே கர்த்தர் பிரியமாயிருக்கிறார் என்றும் வேதம் சொல்கிறது.
How can you give cheerfully when somebody puts a bag in front of you?
உங்களுக்கு முன்பாக காணிக்கை பையை நீட்டும் பொழுது யார் உற்சாகமாய் போட முடியும்?
And some churches, they make you walk down to the front of the box and you have to put it there.
சில சபைகளிலே வரிசையாக உங்களை வர வைத்து காணிக்கை நேரத்திலே பாட்டு பாடும்பொழுது வரிசையாய் வந்து நீங்கள் அங்கே உள்ள பெட்டியிலே போட்டு போக வேண்டும்.
So everybody has to come. You cannot escape.
அங்கே தப்பிக்க முடியாது. எல்லாரும் கண்டிப்பாக வரிசையில வந்துதான் ஆக வேண்டும்.
Everybody is disobeying this verse.
ஒவ்வொருவரும் இந்த வசனத்துக்கு கீழ்ப்படியாமல் போகிறார்கள்.
I'm not here to judge them. God is their judge.
நான் அவர்களை நியாயந்தீர்க்க இங்கே இல்லை, தேவன் தான் அவர்களுடைய நியாயாதிபதி.
I'm only saying this is the standard for the church.
சபைக்கு இதுதான் தரம் என்று அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
Do you think Jesus just said these things not to be obeyed?
கீழ்ப்படியாமல் போவதற்காக ஆண்டவர் இயேசு இந்த வார்த்தைகளும் சொல்லியிருக்கிறார் என்று எண்ணுகிறீர்களா?
How many Christians take it seriously?
எத்தனை கிறிஸ்தவர்கள் இந்த கருத்தாய் இந்த வசனத்தை எடுத்துக்கொள்கிறார்கள்?
Or he said, when you pray, uh, don't let anybody know about your praying.
அல்லது ஜெபம் பண்ணும் பொழுது ஆறாம் வசனத்திலே பார்க்கிறோம், ஜெபம் பண்ணும் பொழுது யாரும் பார்க்காமல் இருக்கும் பொழுது யாரும் காண வேண்டாம் என்று சொல்லுகிறார்.
Verse six,
மனிதர் காணும்படியாக ஜெபிக்க வேண்டாம்.
you must not let anybody know how long you pray or any such thing.
எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறீர்கள், எப்படி ஜெபிக்கிறீர்கள் என்று சொல்லி மற்றவர்கள் காண தேவையில்லை.
But I hear so many pastors and preachers talking about they spend two hours in prayer or three hours in prayer.
இன்று இரண்டு மணி நேரம் நான் ஜெபித்தேன், மூன்று மணி நேரம் ஜெபித்தேன், நீங்கள் எத்தனை மணி நேரம் ஜெபிக்கிறீர்கள் என்று சொல்லி கேட்கிற பிரசங்கியார்களை நான் கேட்டிருக்கிறேன்.
When you hear a preacher say, this morning I had to spend two hours in prayer,
இன்றைக்கு இரண்டு மணி நேரம் நான் ஜெபத்திலே செலவு செய்ய வேண்டி இருந்தது என்று சொல்லி பிரசங்கம் பண்ணும் பதும் பண்ணுவதை நீங்கள் கேட்டால்
what, what is the thing that comes to your mind?
உங்களுடைய மனதில் உடனடியாக நினைவுக்கு வருவது என்ன?
Oh, what a holy man.
ஓ, எவ்வளோ ஒரு பரிசுத்தவான்.
You know what comes to my mind?
என்னுடைய மனதிற்கு என்ன நினைவு வருகிறது தெரியுமா?
Here is a person who's disobeying God's word in Matthew chapter six, verse six.
மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துக்கு கீழ்ப்படியாமல் இருக்கக்கூடிய ஒருவர் என்று தான் நான் எண்ணுகிறேன்.
Why don't you feel like that?
ஏன் நீங்கள் அப்படி உணர்வதில்லை?
Because you have not taken Matthew six six seriously.
மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நீங்கள் கருத்தாய் எடுத்துக்கொள்ளவில்லை.
When I hear a man boasting about how long he prays,
எவ்வளவு நீண்ட நேரம் ஜெபிக்கிறான் ஜெபிக்கிறதை குறித்து மேன்மை பாராட்டுகிற ஒரு மனிதனை குறித்து நான் கேட்கும் பொழுது,
I don't see him as a holy man, even if he says he prayed for four hours.
நான்கு மணி நேரம் ஜெபித்தேன் என்று சொன்னாலும் அவர் எவ்வளவு பெரிய பரிசுத்தவான் என்பதை நான் பார்ப்பதில்லை.
I see him as a man who's disobeying God's word in Matthew six, verse six.
மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துக்கு கீழ்ப்படியாமல் போகிற ஒரு மனிதன் என்று தான் நான் பார்க்கிறேன்.
Then Jesus said, when you fast, verse eighteen, don't let anybody know about it.
அதுக்கு பிறகு இயேசு சொன்னார், நீங்கள் ஜெபிக்க உபவாசம் பண்ணும் பொழுது யாரும் அதை குறித்து அறிய வேண்டாம் என்று சொல்கிறார்.
Haven't you heard pastors say, I fasted for seven days or twenty-one days and so many things like that?
நான் ஏழு நாட்கள் உபவாசித்தேன், நாற்பது நாள் உபவாசத்தில் இருக்கிறேன் என்று மக்கள் சொல்லுகிறதை, பாஸ்டர்மார் சொல்லுகிறதை கேள்விப்படவில்லையா?
And you think, oh, what a wonderful thing.
ஓ, எவ்வளவு அற்புதமான காரியம் உபவாசிப்பது என்று எண்ணுகிறீர்கள்.
But Jesus said, when you fast, nobody must know about it.
ஆனால் நீ உபவாசிக்கும் பொழுது யாரும் அதை குறித்து அறியக்கூடாது என்று சொல்லுகிறார்.
So when I hear people boasting about how long they fasted,
எவ்வளவு நேரம் உபவாசிக்கிறார்கள் என்று ஜனங்கள் சொல்லுகிறதை நான் கேட்கும் பொழுது
I think there is a man who is utterly disobedient to God's word.
தேவனுடைய வார்த்தைக்கு முற்றிலும் கீழ்ப்படியாத ஒரு மனிதன் இங்கே இருக்கிறான் என்று தான் நான் உணர்கிறேன்.
Why don't you think like that?
நீங்கள் ஏன் அப்படி எண்ணுவதில்லை?
Why do you think, oh, what a holy man?
ஓ, எவ்வளவு பெரிய பரிசுத்தவான் என்று ஏன் நீங்கள் எண்ணுகிறீர்கள்?
And maybe you also start following such people and talking about your fasting and praying.
ஒருவேளை உங்களுடைய உபவாசத்தையும் உங்களுடைய ஜெபத்தையும் அவரை போலவே பேச ஆரம்பித்து விட்டீர்கள் போலும்.
Dear brothers and sisters, that is how churches have lowered the standard of God's word and disregarded it.
அருமையான சகோதர சகோதரிகளே, இப்படித்தான் தேவனுடைய வார்த்தையின் தரத்தை கீழே கொண்டு வந்து அதை அற்பமாக எண்ணி தள்ளி விடுகிறார்கள்.
It has become a tradition in some churches for pastors to boast about how much they fast and pray.
எவ்வளவு நேரம் அவர் ஜெபிக்கிறார்கள், எவ்வளவு நாட்கள் உபவாசிக்கிறார்கள் என்பதை குறித்து பேசுவதே சில சபைகளில் பாரம்பரியமாகிவிட்டது.
I think of what Jesus said in Mark chapter seven,
mark ஏழாம் அதிகாரத்தில் இயேசு சொன்னதை நான் நினைவு கூறுகிறேன்.
verse thirteen. He, he, he said it, he said it three times.
பதிமூன்றாம் வசனம்.
Let me read it all three times.
மூன்று முறை இவைகளை சொல்லியிருக்கிறார். அந்த மூன்று வசனங்களையுமே நான் வாசிக்கிறேன்.
Verse eight.
முதலாவது mark ஏழாம் அதிகாரம், Mark ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
Mark seven, verse eight. You neglect the commandment of God and you hold to your tradition.
நீங்கள் தேவனுடைய கட்டளையை தள்ளிவிட்டு மனுஷனுடைய பாரம்பரியத்தை கை கொண்டு வருகிறீர்கள்.
What is the commandment of God?
தேவனுடைய கட்டளை என்ன?
Don't let anybody know when you give, when you pray, when you fast.
நீங்கள் தேவனுக்கென்று கொடுக்கும் பொழுதும் தேவனிடத்தில் ஜெபிக்கும் பொழுதும் உபவாசம் பண்ணும் பொழுதும் யாரும் அதை அறிய வேண்டாம்.
What is the tradition of men?
மனிதனுடைய பாரம்பரியம் என்ன?
Write your name on the envelope and give the money.
அவர்கள் கொடுக்கக்கூடிய உரையிலே உங்களுடைய பெயரை எழுதி அதை பணத்தை நீங்கள் பாஸ்டர் கையில் கொடுக்க வேண்டும்.
Tell people how long you prayed.
மக்களிடத்தில் எவ்வளவு நேரம் நான் ஜெபிக்கிறேன் என்று சொல்ல வேண்டும்.
Tell people how long you fasted. That is the tradition of men.
எவ்வளவு உபவாசிக்கிறேன் என்பதை சொல்ல வேண்டும் என்பதுதான் மனுஷனுடைய பாரம்பரியம்.
Jesus says you neglect the commandment of God and you keep the tradition of men.
இயேசு என்ன சொல்லுகிறார்? நீங்கள் மனுஷனுடைய கட்டளைகளை, தேவனுடைய கட்டளைகளை தள்ளிவிட்டு மனுஷனுடைய பாரம்பரியங்களை கை கொள்ளுகிறீர்கள்.
And he says it again, verse nine.
மீண்டுமாய் சொல்லுகிறார் ஒன்பதாம் வசனம்,
You set aside the commandment of God to keep your tradition.
நீங்கள் உங்கள் பாரம்பரியத்தை கை கொள்ளும்படிக்கு தேவனுடைய கட்டளைகளை வியர்த்தமாக்கினது என்ற எப்படி இருக்கிறது?
And he says it a third time.
மூன்றாம் முறையும் சொல்லுகிறார் பதிமூன்றாம் வசனம்,
Verse thirteen. You invalidate the word of God by your tradition.
நீங்கள் போதித்த உங்கள் பாரம்பரியத்தினால் தேவ வசனத்தை அவமாக்குகிறீர்கள்.
When Jesus says three times in the space of one minute, it must be a pretty serious thing.
ஒரு நிமிஷ இடைவெளியிலேயே மூன்று முறை ஒரே காரியத்தை மீண்டும் மீண்டுமாய் சொல்லுகிறார் என்று சொன்னால் அது உண்மையிலுமே நாம் கருத்தாய் சிந்திக்க வேண்டிய காரியம்.
How many times have you heard anyone preach to you that when you pray or fast or give, nobody must know what you give? Do.
நீங்கள் ஜெபிக்கும் பொழுது, உபவாசிக்கும் பொழுது, கொடுக்கும் பொழுது யாருமே அதை அறியக்கூடாது என்று சொல்லி பிரசங்கிக்கிறவர்களை எத்தனை பிரசங்கிகளை கேட்டிருக்கிறீர்கள்?
Or another thing he said in Matthew six,
அல்லது மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் இன்னொரு காரியத்தை சொல்லியிருக்கிறார்.
verse twenty-four.
மத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம்,
You cannot serve two masters. You cannot serve God and money.
நீங்கள் இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய முடியாது. நீங்கள் பணத்திற்கும் தேவனுக்கும் ஊழியம் செய்ய முடியாது.
How many times have you heard a sermon on that?
இந்த வசனத்தின் அடிப்படையில் எத்தனை பிரசங்கத்தை கேட்டிருக்கிறீர்கள்?
Or another thing he said, three times.
அல்லது அவர் இன்னொரு காரியத்தை சொல்லுகிறார், மூன்று முறை சொல்லுகிறார்.
Not once, but three times.
ஒரு முறை அல்ல, மூன்று முறை.
I just showed you something he said three times.
நான் ஏற்கனவே மூன்று முறை இயேசு சொன்ன காரியங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.
Now, this praying, fasting and giving also three times he said, don't tell people.
ஜெபிப்பது, உபவாசிப்பது, கொடுப்பது, இதையுமே மூன்று முறை ஜனங்களுக்கு நீங்கள்
Don't tell people, don't tell people, don't tell people.
ஜனங்களுக்கு சொல்ல வேண்டாம், ஜனங்களுக்கு சொல்ல வேண்டாம், ஜனங்களுக்கு சொல்ல வேண்டாம் என்று சொல்லுகிறார்.
Now here's another thing three times.
இங்கே மூன்று முறை சொல்லக்கூடிய இன்னொரு காரியம் இருக்கிறது.
Matthew six twenty-five.
மத்தேயு ஆறு இருபத்தி ஐந்து,
Do not be anxious.
கவலைப்படாதிருங்கள்.
And Matthew chapter six verse thirty-one.
மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம், கவலைப்படாதிருங்கள்.
Do not be anxious. Verse thirty-four.
முப்பத்தி நான்காம் வசனம், கவலைப்படாதிருங்கள்.
Do not be anxious. How many times have you heard a sermon on do not be anxious?
கவலைப்படாதிருங்கள் என்றதான பிரசங்கத்தை எத்தனை முறை கேட்டிருக்கிறீர்கள்?
I'm just trying to tell you that the things Jesus raised the standard, but that standard is not being preached in most churches.
எந்தெந்த பகுதியிலே இயேசு கிறிஸ்து தரத்தை உயர்த்தியிருக்கிறாரோ அந்த தரங்கள் இன்று அநேக கிறிஸ்தவ சபைகளிலே பிரசங்கிக்கப்படுவதில்லை.
So if people don't hear about it, how will they live at that standard?
அதை கேள்விப்படவே இல்லை என்று சொன்னால் அந்த தரத்தின்படி எப்படி வாழப்போகிறார்கள்?
Supposing God gave Moses the Ten Commandments and he never told anybody about it.
மோசேக்கு தேவன் பத்து கற்பனைகளை கொடுத்திருக்கிறார். மோசே அதை யாருக்குமே சொல்லவில்லை என்று வைத்துக் கொள்வோம்.
Supposing Moses had said,
அல்லது மோசே எப்படி சொல்லியிருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம்.
oh, don't commit adultery. How can we preach that? People are so weak in this area, they will fall now and then.
விபசாரம் செய்யாதிருப்பாயாக என்ற கட்டளை எப்படி பிரசங்கிப்பது? ஜனங்கள் எல்லாரும் பலவீனமாக இருக்கிறார்கள், இப்பொழுதும் அப்பொழுதுமாக வேசினத்தில் விபசாரத்தில் விழத்தான் செய்வார்கள்.
Don't lust after your neighbor's wife. How can we preach that? People will do it.
அயலகத்தானுடைய மனைவி இச்சியாதிருப்பாயாக என்று எப்படி மக்களால் அதை கீழ்ப்படிய முடியும்? ஏன் அதை பிரசங்கிக்க வேண்டும் என்று எண்ணியிருந்தால்?
But he didn't say that.
ஆனால் மோசே அப்படி சொல்லவில்லை.
He said, these are the Ten Commandments God has given you.
தேவன் உங்களுக்கு கொடுத்த பத்து கட்டளைகள் இவைகள் தான் என்று மோசே சொன்னார்.
Now, when Jesus raised that standard,
இயேசு அந்த தரத்தை உயர்த்தும் பொழுது
it is the responsibility of every servant of God to say, this is the standard which God, Jesus has laid down for the church.
சபைக்கென்று இயேசு கொடுத்திருக்கக்கூடிய தர நிர்ணயம் இதுதான் என்று பிரசங்கிப்பது ஒவ்வொரு தேவ ஊழியன் மேலும் விழுந்த கடமை.